கடவுள் எப்படிப்பட்டவர்? பகுதி 1. இன்று பார்ப்பது புரியாதவர்க்கு புதிராய் இருப்பாய், தன்னை புரிந்தவர்க்கு அறிவாய் இருப்பார். தன்னை வெளியே தேடினால் விளையாட்டு காட்டுவார், உள்ளே உள்ளத்தில் தேடியவர்க்கு ஓடி வந்து நிற்பார் அவர். ஆகாயத்தின் மேலிருந்து ஆட்டியும் வைப்பார், மனிதன் ஆட்டம் கொஞ்சம் அதிகமானால் அடக்கியும் வைப்பார். பூலோகத்தில் வாழும்போது புகழையும் கொடுப்பார், பின்னர் புகழுக்காக வாழும்போது புரட்டியும் எடுப்பார். பூவிலே கொஞ்சம் தேனையும் வைப்பார், அங்கே தேன் வைத்ததை தேனீக்கும் சொல்வார். பின்னர் அங்கு தேனடை இருப்பதை மனிதனுக்கும் காட்டுவார். கடல் முழுவதும் தண்ணீரை வைப்பார், தாகம் எடுத்தால் தவிக்கவும் வைப்பார். அவர்தான் கடவுள். புரிந்து கொண்டு செயல்படுவோம், தொடர்ந்து செயல்படுவோம். ஒவ்வொரு நாளும் நமக்கு வெற்றி நிச்சயம் சாத்தியமே. அனைவருக்கும் தித்திப்பான இனிய நற்காலை வணக்கம்.